அன்பார்ந்த தமிழக சொந்தங்களை அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். இன்றைக்கு தங்ககால பாடல்கள் பலவற்றை பற்றி நாம் அவ்வப்பொழுது அதில் இருந்த சில வித்தியாசமான புதுமைகளை பற்றியெல்லாம் பகிர்ந்து வருகிறோம் அல்லவா? இன்றைக்கு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புவது நம்முடைய நாட்டிய பேரொளி பத்மினியார். அப்பொழுது நான் பள்ளிக்கூடத்து மாணவன். பசுமையான நினைவுகள் எனக்குள்ளே எழுந்தன. ஏனென்றால் நான் சின்னஞ்சிறு மாணவனாக இருக்கின்ற பொழுதுதான் அவர்கள் கதாநாயகியாக பரிமளித்து வந்த நேரம். மந்திரிகுமாரிலே சகோதரிகள் ஒரு ஆடல் காட்சியிலே நடிப்பார். 50களிலே மக்கள் திலகத்தோடு நடித்திருந்தாலும் அவருக்கும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கும் அந்த நல்ல கெமிஸ்ட்ரி என்று சொல்வார்களே, அது பொருத்தமாக இருந்தது. எம்ஜிஆர் என்றால் பானுமதி, மலைக்கள்ளன், தாய்க்கு பின் தாரம், அதில் மற்ற கதைகளெல்லாம் இருந்தது. நாடோடி மன்னன். நடிகர் திலகம் என்றால் பத்மினியார் ஜோடியாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்ற முறையிலே அமரதீபம் என்ற திரைப்படம் வந்தது. அடுத்து பணம் என்ற படத்திலே அவர்கள் முதல் முதலாக சந்திக்கிறார்கள் 54இலே. அன்பாறு தொடர்ந்து அவர்கள் இருவரும் ஜோடியாக நடித்த எல்லா படங்கள். புதையல் என்ற ஒரு படம் வந்தது. அதில் அவர் அற்புதமாக இவர் தபால்காரராக நடிப்பார், துரை, தபால்காரர் துரை. அவர் பரிமளம் என்ற பெண்ணாக நடிப்பார். நெசவு செய்கின்ற ஒரு பெண்ணாக நடிக்கிற அந்த படத்திலே ஒரு காதல் காட்சி உண்டு. அது இன்றளவுக்கும் பெரிதும் பேசப்படுகிற காட்சி. இசை சித்தர் சி. ஜெயராமன் குரல் கொடுத்திருப்பார். அங்கே பி. சுசீலா அம்மையார் பத்மினியார்க்கா குரல் கொடுப்பார். விண்ணோடு முகிலோடு விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சும் கலையழகே இசை அமுதே என்று வருகிற அருமையான பாடல். அதுக்கு அதில் ஒரு முக்கியமான செய்தி, அதில் பட்டுக்கோட்டையார் அதற்கு பாடலாக எழுதியிருப்பார். ஆகவே பட்டுக்கோட்டையார் பாடல், பத்மினியினுடைய ஆடல், நடிகர் திலகத்தினுடைய இனிய அபிநய நடிப்பு எல்லாமே அற்புதமாக இசை சித்தர் ஜெயராமனுடைய குரல் எல்லாமே அற்புதமாக இருக்கும். விஸ்வநாத ராமமூர்த்தி அதற்கு இசையமைத்திருப்பார் என்றால் கேட்கவா வேண்டும்? கேட்போம்.
அலைபாயும் கடலோரம் இளமான்கள் போலே விளையாடி
இசை பாடி விழியாலே உறவாடி இன்பம் காணலாம்.
விழியாலே உறவாடி இன்பம் காணலாம். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே.
நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சம் கலையழகே இசையமுதே இசையமுதே.